ரமணி, ரமணி.
பெரியமா.
ஏலா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகலையாக்கும்?
இல்ல பெரியமா, இன்னைக்கு லீவு போட்டுட்டேனா.
ஏலா, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர வேண்டியது தானே, எதுக்கு சும்மா லீவு போட்டா? ஏதோ உடம்பு கிடம்பு முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியமா, அம்மா இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னா பொங்கல் வைக்க, அதான் நான் லீவு போட்டுட்டேன்.
எந்த கோயிலுக்குல?
ஆடி வெள்ளி இல்ல பெரியமா, அதான் குலதெய்வ கோயில்ல போய் பொங்கல் வச்சுட்டு வந்துருவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அம்மா.
அப்படியா? அதான் என்னையும் வர சொல்லியிருப்பாளோ. ஒண்ணுமே சொல்லலையாவா என்கிட்ட? வான்னு மட்டும்தான் சொன்னா, அதான் வந்தேன். எக்க எப்போ வந்தா? இப்பதான் வந்தாளா? அதான் உன் மொவட்ட என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன், பள்ளிக்கூடத்துக்கு போகலையே ஏன் என்னன்னு. அதான் அவ கோயிலுக்கு போனோம், அதுக்கு தான் இப்போ லீவு போட்டுட்டு இருக்கேங்க. நீ இன்னைக்கா கோயிலில் போய் பொங்கல் வைக்க போற? நீ முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? ஏக்கா கோயிலுக்கு உனக்கு இப்போ வர்றதுக்கு வசம் இல்லையோ? இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போகலாம். இல்லை திடீர்னு திடுத்துப்புட்டு சொல்லாம கொள்ளாம வச்சிருக்கியேன்னு தான் கேட்கேன். அது ஒன்றும் இல்லைக்கா, பக்கத்து தெருவில் தான் இவர் ஃப்ரெண்டு முருகன் இருக்காரு. அவரு அவர் வீட்டம்மா எல்லாம் அன்னைக்கு கோயிலுக்கு பொங்கல் வைக்க போறேன்னாவே. அதான் சரி நம்மள இப்போ போனோன்னா கையோட பொங்கல் வச்சு விட்டு வந்துடலாம் பத்தியா, அதுக்கு தான் சரி போயிட்டு வந்துடலான்னு உடனே கூப்பிட்டேன். ஓ, மீனாட்சி பொங்கல் வைக்க கிளம்புனா நீயும் கிளம்பிட்டியே பொங்கல் வைக்க? ஆமா சொல்லிக்கிட்டு இருந்தா மீனாட்சி கோயிலில் போய் பொங்கல் வைக்க போறேன்னு. சரி நீயும் வான்னா சரி போறதான் போறோம் அப்படின்னு நம்மளும் நம்ம குடும்பத்து சார்பாக பொங்கலை வச்சு விட்டுட்டேன்னா குலதெய்வத்துக்கு அதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது நல்லது நடக்காதான்னு பார்க்கலாம்ல. அதான் சரி நம்மளும் வச்சிடலான்னு பார்த்தேன் பத்துக்க. நீயும் கூட உன் மொவனையும் கூட்டிட்டு வந்தா நல்லா தான் இருக்கும். சேர்ந்தாப்புல நீயும் ஒரு பொங்கலை வச்சு சாமியை கும்பிட்டுடலாம்ல, அவனுக்கு ஏதாவது பொண்ணு துப்பு ஏதாவது கிடைக்கான்னு பார்க்கலாம்ல. எங்க போ, என்ன சாமியை கும்பிட்டு என்ன பிரயோஜனம், ஒன்றும் அமைய மாட்டேங்க. அப்படி சொல்லாதக்க, குலதெய்வத்துக்கு ஒரு மாலையை வாங்கி போட்டுட்டு என் பையனுக்கு கல்யாண மாலை வரணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டி எல்லாம் பண்ணனா கண்டிப்பா நடக்கும். குலதெய்வத்தை மீறியா ஏதாவது நடந்துற போகுது. நம்ம காவல் தெய்வத்தை நம்ம பார்க்கண்டாமா? நான் இப்போ பொங்கல் வங்கிய மனநிலைமையில இல்லம்மா. வேணா உங்க கூட வந்துட்டு வேணா ஒரு மாலை வாங்கி போட்டுட்டு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு வருவேன், அவ்வளோதான். அவனுக்கு நல்ல சம்மந்தமா ஏதாவது அமையட்டும், அப்புறம் போய் குடும்பத்தோட அவ்வளோ போய் பொங்கல் பொங்கி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இப்போல்லாம் நான் பொங்கல் பொங்கிய மாதிரிலாம் இல்லை. சரி விடுக்கா, வருத்தப்படாத, எல்லாம் நல்லதே நடக்கும். நம்ம போய் குடும்பத்தோட பொங்கல் பொங்கிட்டு வருவோம், அடுத்து ஏதாவது நல்லது நடக்கும். சரி பாப்போம் பாப்போம். உன் மவன் எங்க? அவன் காலேஜுக்கு போயிட்டானா? அவனும் லீவு தான் போட்டுட்டு வீட்டில் கிடக்கானா? அவன் காலேஜுக்கு போயிட்டான். நான் சாயங்காலம் போல தான் கோயிலுக்கு போனோன்னே. அப்போ நான் போயிட்டு கொஞ்சம் பர்மிஷன் கிர்மிஷன் ஏதாவது கேட்டு வர முடிஞ்சா சாயங்காலம் போல சீக்கிரம் வர பாக்கேன்னு சொல்லிட்டு போனான். அவ சரண்யாவும் காலேஜுக்கு போனோம்னால அந்தால கூட்டிட்டு போயிருக்கான். வரும்போது கூட்டிட்டு வந்துருவான். இவ தான் காலையில இருந்து போவாண்டேன்னு போன நோண்டிக்கிட்டு அந்த ஆளை கிடக்கா சோஃபாலே. அப்ப இவளையும் அனுப்பி விட்டுருக்க வேண்டியதானே, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்துட்டு போட்டுன்னு படிப்புலாம் கெட்டு போவோம். அவளுக்கு அதெல்லாம் என்ன கவலை, அவளுக்கு 24 மணி நேரமும் இப்படி படுத்து கிடந்து சோஃபால கிடந்து போன நோண்டுனா நோண்டிக்கிட்டே இருப்பா, வேற ஒன்றும் செய்யாண்டா. நான் தான் இப்போ வீடு கிடலாம் தொடச்சி எல்லா வேலையும் நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவ பாட்டுக்கு இருக்காளே துப்புன நேருக்கு மண்ணள்ளி போடாம.
எம்மா கொம்மி, என்ன இப்படி போய் சொல்றா? நான் ஏதாவது வேலை செஞ்சு தரட்டுமான வரதானே செஞ்சேன். நீ தானே ஒண்ணும் செய்யாண்டா போ போய் உட்காருன்னா. அதனாலதான் நான் போன நோண்டிக்கிட்டு இருக்கேன். நீ சரியான ஆளுதான்பா கொம்மி, நீயே செய்யாண்டாங்க, அதுக்கப்புறம் நீ வேலையே செய்யலன்னு குறையும் சொல்லிக்கிடியா. சரியான ஆளுதான்பா.
வீடு தொடச்சிட்டு நிற்கும்போது நீ வந்தா சரி நீ வலிக்கு கிளிக்கு விழுந்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் உட்காருன்னே. அதுக்கப்புறம் எவ்வளவு வேலை செஞ்சே, அதுக்கப்புறம் ஒரு வேலை செய்யறதுக்கு நீ வந்தியால கூட அவ இப்படிதான் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாக்கோ.
போதா கொம்மி.
வாங்க சாம்பார் வைக்கணும், கொஞ்சம் வாயா, அடுப்பக்கரையில கொஞ்சம் வேலை கிடக்கு. ஆ போ நந்த வாரேன்.
எம்மா மருமவள, சீனி தான் கொஞ்சம் அதிகமாக போச்சு பத்துக்க. அடுத்த முறை கொஞ்சம் குறைச்சி போடுமா என்ன? ஆ சரித்தே. சீனி அதிகமாக போச்சோ, வேணா வேற ஜூஸ் போட்டு தரட்டுமாத்தே? இல்லம்மா வேண்டாம், இருக்கட்டும்.
ஹாய் பியூட்டி. ஹாய் பெரியமா.
ஏ பேரண்டி வாயா வாயா, பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. என்னையா பக்கத்தில் வீட்டை வச்சுக்கிட்டு வரையே முண்டுங்க வீட்டு பக்கம்.
அட என் பியூட்டியை பார்க்க நான் வராம இருப்பேனா? கொஞ்சம் பிஸி ஆயிட்டு அவ்வளவுதான்.
ஆயா இந்த ஜூஸை குடி. நீ காலேஜுக்கு போகலையா?
பரவாயில்ல இருக்கட்டும் பாட்டி, நீங்க குடிங்க. நான் காலேஜ்ல இருந்து தான் வரேன் உங்க பேரன் கூட.
என் பேரனை நீயுமே இப்போ வந்தியா உன்னா?
என்ன மீன் குட்டி நல்லா ஜூஸா குடிச்சு தெம்பா இருக்க போல தெரியுதே. நேரத்துக்கு நேரம் உன் மருமவ நல்லா ஜூஸா போட்டு உனக்கு தள்ளிய போல இருக்க. சீக்கிரம் சுகர் வந்து போய் சேரட்டுன்னு பார்க்காலோ மருமவா.
ஏலே சும்மா இருல என் பேராண்டி, என் மருமவ என்ன தாங்கல்லாம் செய்யா.
இப்படி ஜூஸா போட்டு குடிச்சுக்கிட்டு இருந்தா சுகர் வந்து சீக்கிரம் செத்து போவா கிழவி, பாத்து.
ஏலே சும்மா இருல, சும்மா என்னத்தையாவது சொல்லி பயமுறுத்திக்கிட்டு இருக்காத.
அட நான் சும்மா சொன்னேம்மா, என் மீன் குட்டிக்கு ஆயுசு கெட்டி 100 வயசு வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் பாரு.
அடே என் பேராண்டி ரெண்டு பேரும் பார்க்கும்போது அண்ணன் தம்பி மாதிரி இருக்கியே, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. பிள்ளைய ரெண்டு பேரையும் சுத்தி போடணும். ஒரே மாதிரி துணிமணி உடுத்துக்கிட்டு எப்படி இருக்கு ராஜா கடங்கா ரெண்டு பிள்ளைகளும். ஆமா இப்ப ரெண்டு பேரும் எங்க போயிட்டு வரிய? காலேஜுக்கு தானே போயிருப்பியே?
ஆமா பெரியமா, காலேஜ்ல தான் இருந்தேன். இவன் தான் வண்டியில ஏறணும்னு சொல்லி வெளியே கூட்டிட்டு போயிட்டான். ஏதோ பாஸ்போர்ட் விஷயமா அலைய வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு.
பாஸ்போர்ட்டா? என்னத்துக்கு பாஸ்போர்ட் இப்போ?
அம்மா அதான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, நான் கனடாவுல போய் படிக்க போறேன், அதுக்கு பாஸ்போர்ட் ரெடி பண்ணணும்னு. அது விஷயமா தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏது கனடாக்கு படிக்க போறியா? அதுக்கு தான் இன்னும் நாள் கிடக்கல, அதுக்குள்ள என்னத்துக்கு இப்பயே பாஸ்போர்ட் கிஸ்போர்ட்லாம் எடுத்துட்டேடாக்கா?
அம்மா எப்படியும் வெளிநாடு போய் படிக்க போறேன்னு உறுதி ஆகி போச்சு. அதான் இப்பயே பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணாதாம்மா எல்லாம் கரெக்டா இருக்கும். இப்பயே அதுக்கான ஏற்பாடெல்லாம் பார்க்காண்டாமா.
ஏ பேராண்டி சொன்ன கேளியா, இங்கே படிச்சு இங்கே ஒரு நல்ல வேலையை பாரு, உங்க அப்பன் பிசினஸை பாரு, நீ என்னத்துக்கு வெளிநாட்டுக்கு போனோன்னு சொல்லு. உன்னைய காணாம நான்லாம் இருந்துக்கிட மாட்டேயா. நான் கூட இப்போ ரெண்டு பேரும் திருத்துப்புன்னு வந்ததுனால சாயங்காலம் உங்க அம்மா கோயிலுக்கு போகணும்னு சொன்னால அதுக்கு தான் சீக்கிரம் வந்துட்டியோன்னு நினைச்சேன்.
மீன்குட்டி சும்மா இரு, நான் கோயிலுக்குலாம் எங்கேயும் வரல, எனக்கு நிறைய வெளியே வேலை கிடக்கு.
கோயிலுக்கு போறதா இருந்தா நீங்க போயிட்டு வாங்க, என்னையெல்லாம் தொல்லை பண்ணாதீங்க சொல்லிட்டு.
ஐயா அங்க பாரியா, நீ ஒரு முடிவெடுத்தா அதுல இருந்து மாற மாட்டேன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து இந்த குடும்பத்தோட போய் நம்ம குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு போகணும். நீ வராண்டேன்லாம் சொல்லாதையா, நீ சும்மானாலும் வந்து நின்றுட்டு போ கொஞ்ச நேரமாவது சாமி கும்பிடிய நேரத்துக்கு. நீ இப்படி வராண்டே வரேன்னு சொல்லாதையா, கஷ்டமா இருக்கு. ஆமாய்யா பேராண்டி, அம்மா சொல்லியதை கொஞ்சமாவது கேளு.
ஷாம் அதான் இவ்வளவு சொல்றாங்கல்ல, நானும் எங்க அம்மா கோயிலுக்கு போகணும்னு தான் சொன்னாங்க ஈவினிங். நானும் வரேன்ல, நீயும் வா.
சரி அதை அப்புறம் பாத்துக்கலாம். நீ இப்போ பைக் எடுத்துட்டு காலேஜுக்கு போறியா அப்படி?
டேய் விளாடாத, என்னைய கொண்டு போய் காலேஜ்ல டிராப் பண்ணு. என் பைக்கு காலேஜ்ல தான் நிக்குது. வரமாட்டேன்னு சொல்ல சொல்ல வல்லாதலையா இழுத்துட்டு வந்துட்டு உன் பைக்கை அப்புறம் எடுத்துக்கலாம், நான் கொஞ்சம் காலேஜ்ல விட்டுருவேன்னு சொல்லிட்டு நேரம் இங்க விட்டுட்டு நீ காலேஜை கட்டடிச்சு வீட்டுல இருக்கலாம்னு பாக்கியோ.
டேய் ரொம்ப டயர்டா இருக்குடா, தூக்கமா வருது, போய் தூங்கலான்னு பார்த்தேன்.
அடி வாங்கிருவே நீ. ஒழுங்கு மரியாதை என்னை காலேஜ்ல கொண்டு விட்டுட்டு போ. நான் எப்படி அங்க சமாளிச்சுக்கிறேன். நான் வரும்போது அப்படி பைக் எடுத்துட்டு சரண்யாவை வேற கூப்பிட்டு வரணும். அம்மா ஈவினிங் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க.
சரி ரைட்டு வா, உன்னைய காலேஜ்ல டிராப் பண்ணிட்டு வந்து தூங்குறேன்.
வா வா சீக்கிரம் வா, காலேஜுக்கு போகணும். பெரியமா பியூட்டி வார என்ன, அப்புறம் ஈவினிங் பார்க்கலாம். பாய்.
ஆ சரியா, போயிட்டு வா. மீனாட்சி ரெண்டு பேரையும் பார்க்க அண்ணன் தம்பி கணங்க ஒன்னா இருக்கவல்ல? ஆமாத்தே.
நம்ம வாங்கிட்டு வந்த வரோம் அப்படி, வேற என்னத்த சொல்ல, அப்படிதான் இருக்காளுவே. அது என்னமோ வாஸ்தவம் தாக்கோ.
எத்தே எத்தே, லட்சுமி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வீட்டை பாத்துக்கிடுங்க, கதவு திறந்து தான் கிடக்கு. வேற நாயகி உள்ள போச்சுன்னு வைங்க, சாமிக்கு பொங்கல் செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் வச்சிருக்கேன், அந்த இதுல வாங்கி வச்சிட போகுது, கொஞ்சம் பார்த்து கவனம்.
ஆமா, இப்ப எதுக்கு நீ லட்சுமி வீட்டுக்கு போற?
இல்லத்தே, லட்சுமி அக்காவையும் கோயிலுக்கு கூப்பிடுறேன்னு சொல்லியிருந்தோம்ல, அதான் ஒரு வாரத்தை நேரில் போய் கூட்டிட்டு வந்துடலான்னு பார்த்தேன்.
அதைத்தான் நீ அப்பயே போட பண்ணி சொன்னல, வேற என்ன? வேற எதுக்கு இப்ப நீ அங்க போய்கிட்டடக்கா?
இல்லத்தே, சாமிக்கு மாலைகளெல்லாம் வைக்கிறதுக்கு தாம்பளை தட்டு தேவைப்படுது. மேலே பரனில் கிடக்குமே நம்ம தெரியல, நம்ம வீட்டில் ஒன்றும் எட்ட முண்டங்கு காணோம். அதான் லட்சுமி அக்கா வீட்டிலனா கேட்டு வாங்கிட்டு அப்படியே கூப்பிட்டுட்டு வரலாமே நேரில் பார்த்துன்னு சொல்லிட்டு தான் போறேன். அது என்ன நிறைய தாம்பளை தட்டு வச்சிருப்பாவ, கேட்டு ஒன்று வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வரசவா, அங்கேயே இருந்துக்கிடாத. எந்த கோயிலுக்கிட்டே போறியே? அதான் எங்க குலதெய்வ கோயில் கற்கோயில் ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு இந்த ஆடி மாசம் பொங்கலை வச்சு விட்டுட்டு வந்துடலாம்னு போறோம். அப்படியா? ஏன் மருமகளெல்லாம் கூப்பிட்டுருக்கியா சரசு?
இல்ல கூப்பிடல.
ஏன் என்னாச்சு, ரெண்டு பேரும் பேசாண்டியல?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, நான் யாரையும் பெருசா ரொம்ப கூப்பிடல பார்த்துக்கிடுங்க. அதுதான் லட்சுமி அக்காவை மட்டும்தான் கூப்பிடலான்னு பார்த்தேன்.
எல்லாரும் ஒன்னா முன்ன கடப்பியல, அதான் என்ன திடீர்னு என் மருமகளை கூப்பிடலையா, அதான் என்னமோன்னு நினைச்சிட்டேன். அது ஒன்றும் இல்லை சவுந்தலாக்க, நான் தான் யாரையும் கூப்பிடாண்டான்னு சொன்னேன். அதான் என் மருமவா கூப்பிட்டுருக்க மாட்டா உங்க மருமவளை. அப்படியா? அதானே உன் மருமவா என் மருமவளை எல்லாம் ஒன்றா சுற்றிட்டு திரிவாள்வல, என்ன திடீர்னு கோயிலுக்கு விசேஷத்துக்கு போறவ நம்ம மருமவளை கூப்பிடலையான்னு பார்த்துட்டேன். நம்ம குடும்பமாக போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வைக்கும், இதுக்கு போட்டு எல்லாத்தையும் என்னத்துக்கு கூட்டுக்கிட்டு சரி போயிட்டு வருவோமேன்னு பார்த்தோம், அதான் கூப்பிடல. எல்லாம் சரசு வேணும்னா இவ மருமவளுக்கும் சொல்லு, வந்தா வரட்டும்.
ஆ சரி தே.
சவுந்தலா நீயும் வேணா வா, ஆனால் நாங்கள் வண்டி கிண்டியெல்லாம் பிடிக்கல, அவிய வீட்டு வண்டியில தான் வந்து கிடணும். அதனால தான் நாங்கள் பெருசாக யாரையும் சொல்லலை. நம்ம வண்டி பிடிச்சி கூட்டு போகிறதா இருந்தால் எல்லாரையும் கூட்டு போகலாம், நம்ம குடும்பமாக போகிறோம், இதில் என்னத்துக்குன்னு நினச்சிக்கிட்டு தான் கூப்பிடாம இருந்தேன். நீ வாரதா இருந்தால் உன் மோவனோ இல்லை உன் மருமவளோ யார் கூட வருவியோ பார்த்து வா. ஐயையே நமக்கெல்லாம் நடந்துக்கிட்டே இயலாதம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி தே, நான் லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு தாம்பளம் வாங்கிட்டு அதிலையும் கூப்பிட்டு வாரேன்.
ஆ போ போ.
அட என்ன இது, உமா மாமியார் என் மருமகளை கூப்பிடலையாக்கோன்னு கேட்குது. வேற நம்ம இப்போ உமால கூப்பிடலன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருமோ நம்ம உமா கிட்ட இப்போ பேசுறது இல்லைன்னு. ஆமா, அதுக்குள்ளேயே கேட்க ஆரம்பிச்சுட்டு பேச முடியல, எதுவும் சண்டையோன்னு. இப்போ நம்ம இதுக்கு கூப்பிடலை வாங்கலை பேசலைன்னா ஊருக்குள்ள தெரிஞ்சு போயிடும். வேற எல்லாரும் எதுக்கு இவ்வளோ சண்டை போட்டுட்டு பேசாம அடக்காள்வா, இல்லை எல்லாரும் ஒன்றா கூடி முடி ஒன்றா கடப்பாள்வல, இப்போ எதுக்கு பேசலன்னு சொல்லி வேற ஆளுக்கு ஒன்றா பேச ஆரம்பிச்சிருவாவ. சரி, லட்சுமி அக்காட்ட சொல்லினாலும் கூப்பிட சொல்லுவோம் இவ்வளோ. பெரிய பொண்ணு உமாலும் வந்தான்னா வரட்டும்.
ஏலா உமா குந்தாணி, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு லட்சுமி அக்கா கையில் காலில் உளுந்தாவது அவியலை சமாதானப்படுத்திட்டு இருக்கணும். அவியலை சமாதானப்படுத்தினாதான் சரசக்காவை சமாதானப்படுத்த முடியும், பார்த்துக்க.
ஏடி, நேத்து தான் நம்ம கையில கால்ல எல்லாம் உளுந்து பார்த்தோமே, ஒண்ணும் வேலைக்கு ஆகலையே. வேற என்ன பண்ண சொல்றா? நானும் அங்க பிரதட்சணமும் பண்ணி பார்த்துட்டேன், ஒருத்தர அசரலையே. எனக்கே இப்ப என்ன பண்ணனு தெரிய மாட்டேங்கு. சரி, சாயங்காலமா போய் சமாதானப்படுத்துவோம்னா இப்போ போன லட்சுமி அக்கா வீட்டுக்கு போனனால எனக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்கு. நம்ம புளிய களவாண்டும் போது கூட இப்படி எனக்கு திக்கு திக்குன்னு பயமா இல்லை. இன்னைக்கு லட்சிட்ட போயிட்டு பேசணுங்கும் போது இன்னும் பயமா இருக்கு. அது வேற நெண்ட மூஞ்சி தூக்கிட்டு போயிட்டுவே.
எல்லாம் உன்னால தானே. நீ பண்ண தப்புக்கு தண்டனை பாரு, இப்போ நானும் சேர்ந்து அனுபவிக்கேன்.
ஆ, இது நல்ல கதையா இருக்க. நீ தானே என் கூட சேர்ந்து திருடுனா?
ஏலா, நீ சொல்லி தானே நான் திருடுறேன்.
சரி ரைட் விடு, அந்த டாபிக் இனிமே வேண்டாம். வா, லட்சுமி போயிட்டு எப்படியாவது சமாதானப்படுத்த பாப்போம்.
அதைத்தான் நானும் சொன்னேன், வா போவோம்.
ஆ வா சரசு, தூங்கிட்டு இருந்தியலக்கா, எழுப்பி விட்டுட்டேனா வந்து? அட அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சரசு, வா உட்காரு. சும்மா தான் படுத்திருந்தேன், அப்படியே சாப்பிட்டுட்டு அது அப்படியே கண்ணரண்டுருச்சு. என்ன சரசு சொல்லு? அது ஒண்ணும் இல்லக்கா, போன்ல தானே கோயிலுக்கு வரியலான்னு கூப்பிட்டேன். அதான் நேர்ல பார்த்து கூப்பிட்டுட்டு தாம்பளை தட்டு உங்ககிட்ட கடந்தா ரெண்டு வாங்கிட்டு போலாமேன்னு வந்தேன். அப்படியா, தாம்பள தட்டை வேணாம்? தாம்பள தட்டு நிறைய கிடக்கு பத்துக்க, உனக்கு வேணுங்க தட்டை எடுத்துட்டு போ, நான் தான் எடுத்துட்டு வரேன். சரிக்கா, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போகும்போது வாங்கிட்டு போறேன். ஆ சரி சரசு, சாயங்காலம் பிள்ளைகளையும் கூட்டிட்டு தானே வருவீங்க? ஆமா, சாயங்காலம் தானே நீ போனோம்னா. இவ்வளோ காலேஜ்ல இருந்து வரட்டும், வந்தப்புறம் எவ எவ வாரேன்னு சொல்லியாலும் வாரவளை கூப்பிட்டு வர வேண்டியதுதான், வரலங்கவளை வீட்டில் விட்டுட்டு போக வேண்டியதுதான், வீட்டை பார்த்துக்கங்கன்னு. ஆ சரிக்கா. அப்புறம் இந்த பெரிய பொண்ணு உமா எப்பனா வந்தாள்வளா உங்ககிட்ட பேச? இல்லையே, வரவே இல்லையே. உன்கிட்ட எதனா வந்து பேசினாள்வளா? இல்லக்கா, என் வீட்டு பக்கமும் வரல. உங்ககிட்ட தான் அதான் என்ன வந்திருப்பாள்வளா, என்ன பேச ஏதோ வந்தாள்வளா என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். நானும் காலையிலே வருவாளுவன்னு பார்த்தேன், வரல. அந்தால நானும் என் பாட்டுக்கு படுத்துக்கிட்டேன். அவளுக்கு போனும் பண்ணக்கூடாது, பேசவும் கூடாது, வந்தா பார்த்துக்கிடலான்னு இருக்கேன். எனக்கு என்ன வருத்தம்னா, இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவ்வளோ சொல்லாம மூடி மறைச்சி அவாட்டுக்கு கமுக்கணி எனக்கு ரெண்டு பேரும் இருந்துகிட்டாள்வளான்னு தான் அவ்வளோ மேல எனக்கு ஆத்திரம் பத்துக்க சரசு. ஆமாக்க, எனக்கு அதான் வருத்தம் அவ்வளோ மேல. இவ்வளவு நாள் ஒன்னா மண்ணா பழகி இருக்கோம், இவ்வளவு இப்படி சொல்லாம கொள்ளாம இப்படி பண்ணிட்டு நம்ம மேல பழிய போடும்போது கூட பாத்துக்கிட்டு இருந்துகிட்டாள்வல அப்படிங்கிற வருத்தம் தான் எனக்கு ரொம்ப இருந்து போச்சு பாத்துக்கிடுங்க. எனக்கு ரொம்ப வருத்தனாலும் வருத்தம், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் கரையேறி வந்தமே, அப்ப கூட இவங்களுக்கு சொல்லணும்னு தோணலையே ஒரு வார்த்தை அப்படிங்கிற வருத்தம் தான் ரொம்ப இருந்தது பாத்துக்கிடுங்க. சரி விடு சரசு, வருத்தப்படாத இனிமே அவ்வளோ வந்தா பாத்துக்கிடுவோம். எப்படியும் அவ்வளோ வந்தாலும் பேசப்படாதுன்னு தான் இருக்கேன் நானும். ஆனா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குக்கு. என்ன சொல்ற சரசு? நம்ம இவ்வளவு நாள் ஒன்னா மண்ணா கடந்துட்டோம் பத்தியலா, இப்ப அவளை ஏதாவது ஒரு நல்லது கெட்டதுக்கு கூப்பிடலன்னு வைங்களா, அவ்வளோருக்கும் தெரிய வரும். என்ன இவ்வளவு ஒன்னா மண்ணா கடந்தாளுவ இப்போ பேசாண்டங்காளுவலா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுவாவ. அதான் நம்ம என்னத்துக்கு பேச வைப்பானே, சும்மா பேருக்குனாலும் என்னன்னா என்னன்னு வச்சுக்கிடலாமான்னு இருக்கு வச்சுக்கிடுங்க.
வேற எதுக்கு இவ்வளோ இப்படி பேசல, இப்படிதான் திருடுனாள்வலாம் அப்படின்னு வாங்கினா இவ்வளோ பேரும் தான் கெடும். நம்ம பேரும் தான் ஏற்கனவே கெட்டு போச்சு. அதை திருடுனா இதை திருடுனான்னு பிங்கி கிளவின்னு சூனியம் வச்சா அது இதுன்னு நம்ம என்ன பாடுபட்டோம். இனிமே இவ்வளோ பேரும் எதுக்கு கெடணும் அப்படின்னு பார்க்கேன். ஆனா நீ சும்மா கிடக்கரசு, இவ்வளோ பேர் என்ன கெடதுக்கு என்ன இருக்கு? இவ்வளோதான் எல்லா அழிச்சாட்டியமும் பண்ணியாளு வேலை. இருந்தாலும் வேண்டாம்க்கோ, நம்ம பாட்டுக்கு பேசினா என்னன்னு பேசிக்கிடலாமோன்னு பார்க்கேன். இப்போ நான் என் மாமியார்கிட்ட லட்சுமி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வரும்போது உமா மாமியார் அங்கே எங்கள் மாமியார்கிட்ட தான் வெளியே தெருவில் பேசிக்கிட்டு இருந்துச்சு. அது என் மருமகளெல்லாம் கோயிலுக்கு கூப்பிடலையாக்கோன்னு சொல்லி கேட்குது. எதுவும் பேச முடியல, உங்க ரெண்டு பேருக்கும் சண்டையான்னு கேக்கு. ஒரு சின்ன விஷயத்துக்கு எப்படி கேட்காவன்னா வேற நாளைக்கு நம்ம ஏதாவது ஒண்ணுனா கூப்பிடல வாங்கல பேசலன்னா வேற அவ்வளோ ஒரு மாதிரி பேசுவாவுக்கு. அவ்வளோலாம் வந்து பேசினாலும் வைங்க, சரின்னு என்னன்னா என்னன்னு பேசிக்கிடுவோம். அதனால நீங்களா கூப்பிடிய மாதிரி சரசு கோயிலுக்கு இப்படி பொங்கல் வைக்க போறலாம், வரதா இருந்தா நீங்களே வாங்க, வண்டி கிண்டிலாம் பிடிக்கல, நீங்களே வண்டியில வரதா இருந்தா நீங்களே வருவீங்களான்னு சொல்லிருங்கக்கா. நானே அவ்வளோ மேல கோவத்துல பேசப்படாதுன்னு இருக்கேன், நீ என்னன்னா என்னையே சொல்லுங்க போல. ஆமாக்கா, எனக்கு உடனே பேச கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு, அதனால நீங்களே சொல்லிருங்க. வீட்டு வாசல் வரைக்கும் வந்தாச்சு, உள்ள போக பயமா இருக்க.
என்ன உமா, போ உள்ள போ. எதுக்குங்க எனக்கா வாசலுக்குள்ள?
எனக்கு முத உள்ள போக ஒரு மாதிரி இருக்கலாம், நீ முத உள்ள போயேன் பெரிய பொண்ணு.
அட நீ தான் உள்ள போன மொத.
ஆஹா ஆஹா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது பெரிய பொண்ணு, நீ தான் முத உள்ள போனோம். லட்சிக்கிட்ட உனக்கு தான் நல்ல பழக்கம் இருக்கு, என்னை விட உன்னைய தான் லட்சி பெருசா பேசும், அதனால நீ தான் முத போனோம்.
ஐயா அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீயே போ போ போ. நான் தான் பின்னாடியே வாரம்ல, எதுக்கு பயப்படியா? நீ போ, நான் பார்த்துக்கிடுறேன் எதா இருந்தாலும்.
பெரிய பொண்ணு, எதா இருந்தாலும் என்னையே கோத்து விடுறியடி, உனக்கே இது நியாயமா இருக்கா?
புலிகளை வாண்டும் போது நல்லா ஜாலியாக இருந்துல போ. அதுக்கு மட்டும் மொதல் ஆளாக வந்தா இப்போ உள்ளே போனால் போக வேண்டாம்.
இருளா போறேன். பாரு சரசு, உனக்கு இதுல எந்த தாம்பூல தட்டு வேணும்னு இந்த வாரம் இருங்கக்கா. நமக்கு மாலைகளெல்லாம் வச்சு உள்ள கொடுக்க தானே சாமிக்கு. இது கொஞ்சம் சின்ன தட்டா இருக்குல்ல என்ன? ஆமா, அப்படின்னா நான் இந்த தட்டை பாரு, இது கொஞ்சம் பெரிய தட்டு. லட்சுமி, நாங்க உள்ள வரலாமா? லட்சுமி அக்கா, எனக்கு நான் இந்த தட்டை எடுத்துக்கிட்டேன், இந்த பெரிய தாம்பூலம் எனக்கு கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு தட்டை போதுங்கக்கா.
லட்சு உள்ளே வரலாமா என்னன்னு சொன்னால் நாங்கள் உள்ளே வருவோம்.
நீங்க பார்த்து பேசுங்கக்கா, நான் போயிட்டு வரேன். சரசு, நீ கொஞ்சம் இரு. இல்லக்கோ, எனக்கு நிறைய வீட்டுல வேலை கிடக்கு, எங்க மாமியார் வேற தேடுவாவ, அவியிலே உடனே போயிட்டு உடனே வரவாருன்னு தான் சொன்னாவ. நான் தான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட இருந்து பேசிக்கிட்டு இருந்துட்டேன். ஒரு 2 நிமிஷம் இரு, நான் இவ்வளோட்ட பேசிட்டு வரேன். வாங்களா வாங்க. லட்சு, எங்களை மன்னிச்சுக்கிடுங்க. நாலுமுடி, உங்களுக்கு உங்ககிட்ட தான் சொல்றேன், எங்களை மன்னிச்சுக்கிடுங்க ரெண்டு பேரையும், நாங்க பண்ணது தப்பு தான்.
ஆமாம் லட்சு, என்னையும் மன்னிச்சுக்கிடுங்க. சரசக்கோ, நாங்கள் இதை வேணும்னு பண்ணலை. நாங்கள் விளையாட்டுத்தனமாக பண்ணது என்னென்னமோ நடந்து போச்சு. இப்படிலாம் ஆகும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல.
நீங்கள் பண்ணின காரியத்தினால அவளுக்கு வந்த பிரச்சனையை கூட அவ பெருசா நினைக்கலல. ஆனா இவ்வளவு பிரச்சனை நடக்கும் போதும் அவகிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லல பத்தியா? அதான் அவ மனசு கேட்க மாட்டேங்கு. அதான் அவ உங்கள்கிட்ட என்னன்னு பேசன்னு யோசிக்கா. இனிமே நாங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம் லட்சு, மன்னிச்சுக்கிடுங்க, எங்ககிட்ட பேசுங்க. நீங்க ரெண்டு பேரும் பேசாதது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி, அவளுக்கு உடனே பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவ கோயில்ல, குலதெய்வ கோயில்ல பொங்கல் பொங்கியாலாம், அதான் கற்குவேல ஐயனார் கோயிலுக்கு. நீங்க வாரதா இருந்தா வருவீங்களாம். நாலு முடி எங்களை கூப்பிட சொல்லிச்சாக்கோ, நீங்க கூப்பிடுறீங்க. அவிய ஐய பாட்டுக்கு அமைதியா தானே இருக்காவ. அவதால உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட சொன்னா.
சரசக்கா அவிய வாயால் கூப்பிட்டாதான் நாங்கள் வர முடியும். அவிய கூப்பிடாம நாங்கள் வந்தால் நல்லாவா இருக்கும்?
அவ வண்டி கிண்டியெல்லாம் பிடிச்சு கூப்பிடல கோயிலுக்கு. நீங்களும் வாரதா இருந்தா நீங்களும் வண்டி பிடிச்சு வாங்க, நாங்களும் போறோன்னு தான் சொல்றா. போய் பொங்கல் வைக்க வாரதா இருந்தா வாங்கன்னு. நம்ம போறதா இருந்தா போனோம், போலன்னா இருக்க வேண்டியதுதான். நீங்க போறீங்களா லட்சு? ஆமா, என் மோள காலேஜ்ல இருந்து வந்ததை எவ வாரான்னு கேட்டுட்டு அவளை கூப்பிட்டு போனோம். இல்லைன்னா ஒத்தையிலனாலும் போனோம். நாலு முடிய வாயை திறந்து ஒரு வாரத்தை கூப்பிட சொல்லுங்க, நாங்க வாரோம். எல்லாம் வாரதா இருந்தா வாங்க.
அப்போ எங்களை மன்னிச்சிட்டீங்களா சரசக்கா?
ஆ அப்ப கூட வாயில இருந்து மன்னிச்சுட்டேன்னு வர மாட்டேங்க. ஆமா, நீங்கள் பண்ண காரியத்துக்கு அவ்வளோ உங்ககிட்ட பேசுறதே பெருசு. வாயை முடிக்கிட்டு இருங்களா? சரிக்கா லட்சுமி அக்கா, நான் அப்புறம் வாரேன். நீங்க கண்டிப்பா கோயிலுக்கு வந்துருங்க. ஆ சரி சரசு. இந்தாங்க, எனக்கு இந்த ஒரு தம்பளம் போதும். இந்த சின்ன தம்பளத்தை வச்சுக்கிடுங்க. எதுக்கும் சேர்த்து வச்சுக்க, கோயில்ல தேவைப்பட்டுனா வச்சு ஆகும்ல. ஆ சரிக்கா, அப்ப அப்புறம் தாரேன் கோயிலுக்கு போயிட்டு வந்து. ஆ சரி.